Hi friends, welcome to Mallika Badrinath Veetu Samayal. இந்த சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள். இன்றைக்கி ரொம்ப சுலபமான ஒரு குக்கிங் பார்க்கலாங்க. மைக்ரோவேவ் அவனை வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பிக்கிள் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். மைக்ரோவேவ் அவனில் மாங்காய் தொக்கு ரொம்ப சுலபமாக எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். தொக்கை ரொம்ப சுலபமாக மைக்ரோவேவில் பண்ணலாங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து மாங்காய் வந்து நல்ல பெரிய மாங்காய், நல்ல புளிப்பான மாங்காய், தோல் சீவிட்டு இந்த மாதிரி செதில் செதிலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கட் பண்ணது வந்து இந்த மாதிரி அழாக்கில் 2 ஃபுல்லாக இருக்குது. இப்போ இதை வந்து இந்த மைக்ரோவேவ் பாத்திரத்தில் போட்டுடலாம். இப்போ இந்த மாதிரி இதை மூடியால் மூடிட்டு இந்த பக்கம் தலைகீழ திருப்பி வச்சுருக்கேங்க. 2 நிமிஷம் வச்சு எடுக்கலாம். மைக்ரோவேவ் அவனில் ஹையில் வச்சுட்டு 2 நிமிஷம் வச்சு எடுக்கலாம். இது மேலே சுழலும் தட்டு இருக்குங்க மைக்ரோவேவ் அவனில். அதுக்குள்ளே இந்த பாத்திரத்தை வச்சிடலாம். இந்த பாத்திரத்தை வச்சுட்டேன். இப்போ இங்கே மூடியால் மூடிட்டு மைக்ரோ பவர் ஹை 2 நிமிஷம் வச்சுருக்கேன். இதை ஆன் பண்ணுறேன். இங்கே பாருங்கள், இந்த சுழலும் தட்டில் அது அப்படியே சுற்றிட்டே இருக்குது. 2 நிமிஷம் கழிச்சிட்டு திறந்து பார்க்கலாம். இது 2 நிமிஷம் முடிஞ்சிடுச்சு, திறந்து பார்க்கலாம். இப்போ இதை வெளியில் எடுத்துகிட்டு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். இதில் எந்த விதமாக தண்ணி தெளிக்கலைங்க. இப்போ இதை மூடியை நல்லா கவனமாக திறக்கணும். திறந்துட்டேன். இதை பார்க்கலாம். அதில் இருக்கிற மாய்ஸ்சரே போருங்க. நம்ம வந்து தண்ணி ஊற்ற வேண்டாம். தண்ணி ஊற்றி வேக வச்சாக்க அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு ஊறுகாய் வந்து ரொம்ப நாளுக்கு நிற்காது. இது தொக்கு மாதிரி பண்ணலான்னு. இப்போ இதை இன்னும் 2 நிமிஷம் வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் சாஃப்டாகணும். ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இன்னும் 2 நிமிஷம் வைக்கலாம். அதே மாதிரி இப்படி மூடியால் மூடிடலாம். மறுபடியும் அவனுக்குள்ளே வச்சிடலாம். இன்னும் 2 நிமிஷம் வச்சு எடுக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் இது பார்த்திங்கன்னா அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வரும் நம்மளுக்கு அந்த டைமர் வச்ச பிறகு. இப்போ இதை பார்த்திங்கன்னா அவனில் சுருளத்தட்டில் அப்படியே சுருண்டுக்கிட்டே வேகும். 2 நிமிஷம் கழிச்சிட்டு எடுத்து மறுபடியும் ஒரு தடவை கலந்து விடலாம். இப்போ இது அவன்லேருந்து வெளியில் எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள், இது வந்து ஸ்டீம் வெளியில் வர்றப்ப கொஞ்சம் கவனம் தேவை. நம்மளை நோக்கி இருக்கக்கூடாது. கொஞ்சம் இப்படி தான் எடுக்கணும். ஒரு துணியை வச்சுட்டு கவனமாக எடுங்க. நல்லா சூடாக இருந்தால்.
பாருங்கள், இப்போ இது நல்லா வெந்துருச்சு, கலர் மாறிடுச்சு, பார்த்தா தெரியுது இல்லைங்களா? இப்போ இது நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இப்போ நான் தண்ணியே போடல, அதில் இருக்கிற ஓன் மாய்ஸ்சரே வெளியில் வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து இந்த மாதிரி நல்லா ஒரு பொட்டேட்டோ மேஷர் யூஸ் பண்ணிட்டு நல்லா மேஷ் பண்ணிக்கலாம். இதில் செய்கிறப்ப நம்ம பக்கத்துலேயே நிற்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. இது நல்லா மேஷ் பண்ணிடுறேன். இது பாருங்கள், நல்லா மேஷ் பண்ணிட்டேன். இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எவ்வளோ வேணுமோ நம்ம போட்டுக்கலாம். இப்போ எப்போவுமே வந்து எண்ணெயை வந்து ஃபஸ்ட்டில் விடக்கூடாது இதில். அதே மாதிரி உப்பு காரம் ரொம்ப கூடுதலாக போடக்கூடாதுங்க. அதில் வைக்கிறப்ப ரொம்ப ஜாஸ்தியாகிடும். நமக்கு தேவையான அளவு இப்போ ஒரே ஒரு மாங்காய், பெரிய மாங்காய் தான், இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு காரம் போட்டுக்கலாம். இப்போ இதில் 2 டீஸ்பூன் தலை தட்டி உப்பு போட்டிருக்கேங்க, பொடி உப்பு. 1.5 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேன், நல்லா கோபுரமாக அளந்திருக்கேன். மஞ்சள் தூள், கொஞ்சமாக வெள்ளை சர்க்கரை. இது வந்து மாங்காய் ரொம்ப புளிப்பாக இருந்தனால வெள்ளை சர்க்கரை இந்த அளவுக்கு போடுறாங்க. நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், உங்களுடைய விருப்பத்தின்படி. ஆனால் பொதுவாக எல்லா தொக்குக்கும் நாங்கள் வெல்லம் போடுறது பழக்கம். அதுக்கு பதிலாக நான் வெள்ளை சர்க்கரை போட்டிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மறுபடியும் அவனில் வைக்கலாம். இந்த ஸ்டேஜ்லேயே எண்ணெய் விடக்கூடாது. இப்போ இது பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இது மறுபடியும் அவனுக்குள்ளே வச்சுட்டு 2 நிமிஷம் வச்சு எடுக்கிறேன். நம்ம வந்து அந்த திக்னஸை பொறுத்து தான் நம்ம டைமிங் பார்த்து பார்த்து வைக்கணும். இப்போ மைக்ரோ பவர் ஹையில் தான், ஆனால் மூடியை மூடாமல் 2 நிமிஷம் வைக்க போகிறேன். இந்த அவன் பார்த்தீங்கன்னா ஹை வச்சோன்னா 900 வாட்ஸ் வருங்க. இதுதான் மேக்ஸிமம். இதில் 900 வாட்ஸ் பவர் இருக்கிற அவனாக இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். 1000, 1200, 1400 எல்லாம் வருதுங்க. அந்த மாதிரி அவன் இருந்தாக்க ரொம்ப குவிக்காக ட்ரை ஆகிடும். ஆனால் இதில் செய்கிற மாதிரி அந்த மாதிரி டேஸ்ட் இருக்கிறதுல நான் நிறைய அவன் யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் சொல்கிறேன். இப்போ இதை வந்து மறுபடியும் 2 நிமிஷம் வச்சு எடுத்துடலாம். இப்போ 2 நிமிஷம் வச்சுருக்கேன், குறைஞ்சிக்கிட்டே வருது. இதை பார்த்தீங்கன்னா உள்ள சுழலும் தட்டில் சுற்றிட்டே இருக்குது. இப்போ நான் மூடியால் மூடலை, திறந்து வச்சுருக்கேன். ஏன்னா மாய்ஸ்சர் ஃபுல்லாக எவாப்ரேட் ஆகணும். முதல்ல வந்து குக் ஆகணும் படிக்கிறதுனால மூடியை மூடி வச்சு சமைச்சேன். இப்போ இது மாய்ஸ்சர் எவாப்ரேட் ஆகணுங்கிறதுக்காக மூடியை திறந்து வச்சுட்டு வச்சுருக்கேன். அடுப்பில் வாணலியை வச்சுட்டு இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க கடுகு தாளிக்கிறதுக்கு. இப்போ கடுகு தாளித்து பெருங்காயத்தூளையும் இதிலேயே சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானது கடுகு போட்டிருக்கேங்க. கடுகு வெடிச்சிட்ருக்கு. இதோட தேவையான அளவு பெருங்காயத்தூள் போடலாம். கூடுதலாக போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை அணைச்சிடுறேன். அவன்லேருந்து இது வெளியில் எடுத்தாச்சுங்க. இப்போ தாளிச்சதை இதில் சேர்த்துட்டேங்க. இதுக்கு மேலே வந்து நம்ம திரும்பவும் வந்து அவனுக்குள்ளே வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த மாதிரி மைக்ரோவேவ் அவனில் பண்ணுறப்ப இந்த மாதிரி எண்ணெய் குறைவாக போட்டாலே நம்மளுக்கு வந்து நிறைய இருக்கிற மாதிரி தெரியுங்க. இப்போ இது கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தா ஓரளவுக்கு அப்சார்ப் ஆகிருக்கும். இப்போ நம்ம இதோட கொஞ்சம் ஆறிய பிறகு கடுகு பொடியும் வெந்தய பொடியும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் கடைசியாக வறுத்த வெந்தயத்தின் தூளும் வறுத்த கடுகின் பொடியும் சேர்த்துருக்கேங்க. கடுகை வறுக்கிறது சொல்லியிருக்கேன், நான் அதிகம் வறுக்கக்கூடாது, லேசாக ஒயிட்டிஷாக ஆனால் போதும். இப்போ இது ரெண்டையும் நல்லா கலந்து விட்டால் நம்மளுக்கு மிக சுவையான பிக்கிள் ரெடி. பிக்கிள் செய்கிறதுக்கு மொத்தம் எனக்கு 10 நிமிஷம் கூட ஆகலைங்க. மிக சுவையான மாங்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் வந்து கடுகு பொடியும் வெந்தய பொடியும் சேர்க்கறது வந்து நம்மளுக்கு வந்து நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ். நம்ம வினிகர் சேர்க்க வேண்டாம், வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. உப்பும் கடுகும் வெந்தயமும் நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ். இது வந்து ஒரு பாட்டிலில் எடுத்துடலாம், நல்லா உலர்ந்த பாட்டில் இருக்கணும். இது கிட்டத்தட்ட நம்ம 3 மாதம் வச்சுருந்து சாப்பிட்லாம், வெளியிலேயே வச்சு நல்லாயிருக்கும். மிக சுவையான மாங்காய் தொக்கு ரெடி. ரொம்ப ஷார்ட் பீரியடில் செஞ்சிடலாங்க. ஒரு சின்ன குழந்தை விளையாட்டு மாதிரி தான் இந்த மைக்ரோவேவ் ஓவனில் சமைக்கிறதும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். யார் வேணால் பண்ணிடலாம் ரொம்ப சுலபமாக. இப்போ இதை வந்து ரொம்ப கொஞ்சமாக சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட்டு பார்த்தோன்னாக்கா கரெக்டாக உப்பு காரம் தெரியுங்க. இதை பத்தலைன்னா கலந்துட்டு அதுக்கப்புறமா நல்லா பாட்டிலில் எடுத்து வைக்கலாம். அது வேகிறதுக்குள்ளார கடுகு பொடி செஞ்சு வச்சுக்கலாங்க. கொஞ்சம் கூடுதலாக செஞ்சு வச்சுட்டா நம்மளுக்கு எப்போ வேணால் யூஸ் பண்ணிக்கலாம் ஊறுகாய்க்கு. இதை நான் தனி வீடியோவும் போட்டிருக்கேன், உங்களுக்கு வேணால் ஷேர் பண்ணுறேன். இதை வந்து ஜஸ்ட்டு லேசாக வறுக்கணும், ரொம்ப வந்து வெடிக்கிற அளவுக்கு வறுக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் லேசாக இந்த பாருங்கள் டார்க்காக இருக்கிறது கொஞ்சம் இன்னும் ரெண்டோ வெடிக்க ஆரம்பிக்கிறப்ப ஆஃப் பண்ணிடணுங்க. கடுகை வறுத்துட்டு ஆறியதை மிக்சியில் போட்டு இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுட்டேங்க. இதில் இருந்து 1/2 டீஸ்பூன் எடுத்துகிட்டு நான் வந்து ஊறுகாயில் சேர்க்க போகிறேன். மீதி அப்படியே நல்லா ஒரு தட்டில் போட்டு கொஞ்சம் நேரம் அந்த லேசான சூடு இருக்கும் இல்லையா, நம்ம மிக்சியில் போட்டது, அது ஆறிய பிறகு ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம். எப்போ பிக்கிள் வச்சாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் சேர்த்துருக்கிற நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ் வெந்தயப்பொடி எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிவிட்டு இதுக்கு ஒரு லிங்க் போடுறேங்க டிஸ்கிரிப்ஷனில். அதை பார்த்தீங்கன்னா வெந்தயத்தை எப்படி வறுத்து பொடி பண்ணணும்னு சொல்லிட்டு தெரியும். நான் நிறைய சமையல் கலை புத்தகங்கள் எழுதியிருக்கேன், உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 30 ஹெட்டிங் இருக்குங்க. ஆங்கிலத்தில் இருக்குது, தமிழில் இருக்குது, ஒரு சில ஹெட்டிங்ஸ் தெலுங்குல இருக்குது, கன்னடாவில் இருக்குது. உங்களுக்கு வந்து என்னுடைய புத்தகம் ஏதாவது தேவையாக இருந்தால் இதில் டிஸ்கிரிப்ஷனில் நான் ஒரு ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், பிரதீப் என்டர்பிரைசஸ் நிறுவனத்தினருடையது. அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு புஸ்தகம் லிஸ்ட்டு வேணும்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா அவங்க லிஸ்ட்டு அனுப்புவாங்க. அதில் எந்த அளவுக்கு புக்கு வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் டிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்னன்னு சொல்லி அனுப்பிச்சிங்கனாக்கா அவங்க எவ்வளோ பணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த பணத்தை வந்து ஜிபே மூலமாக நீங்கள் செலுத்திட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே நாங்கள் புஸ்தகத்தை அனுப்பி வைப்போங்க. உங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கோங்க. அதே நேரம் பல்காக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா யாருக்காவது கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு ஒரு 50 ருபீஸ் ஒர்த்தில் எனக்கு வேணும், எனக்கு 50 புக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கனாக்கா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாங்க. 50 புக்குனாக்கா நாங்கள் 50% டிஸ்கவுண்ட்டில் கொடுப்போம். அந்த புஸ்தகத்தை நீங்கள் யாருக்கு வேணால் கிஃப்ட்டு கொடுக்கலாம், ரிட்டன் கிஃப்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.